ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். நிஷா என்னென்ன செஞ்சு வச்சுருக்கா, லஞ்ச் பாக்ஸில் என்னென்ன டிஃபன் கட்ட போகிறான்னு. என்ன நிஷா பரபரப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா?
என்ன பண்ணுறது, ஸ்கூல் திறந்துச்சுன்னா பரபரப்பாக தான் இருந்தாகணும்,
ஸ்கூலு திறந்தாச்சு, ஸ்கூல் திறந்தாச்சு அப்படிங்கிறதுனால டக்கு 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 டக்குன்னு
வேலை செஞ்சு தான் ஆகணும். இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது, அதுக்குள்ளே நான் கொண்டுக்கிட்டு போகணும் சாப்பாடு.
எங்கடி அங்கிட்டு ஓடுறேன், இங்கிட்டு ஓடியாடுறேன், இங்கிட்டு ஓடுறேன், அங்கிட்டு ஓடியா.
கரண்டி கரண்டி இல்லை, ரசம் ஊற்ற கரண்டி
ரசத்தை டப்பாவிலே ஊற்றி கொண்டு போக வேண்டியதானே? தனித்தனி டப்பாவில் கொண்டு போறியா ரசத்தை? அதிலே ஊற்றி கொண்டு போக வேண்டியதானே?
அதுலேயே ஊற்றி தான் கொண்டு போகிறேன்.
ம் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் திறந்துருச்சு, அதனால் வந்து நிஷா வந்து சாப்பாடு கட்டி, ஆமாம் இன்றைக்கி சாப்பாடு கட்டி என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம்.
பரபரப்பாக இருக்கிறார்.
டெய்லி ஒவ்வொரு வித விதமாக டிசைன் டிசைனாக கட்டி கொண்டு போக போகிறேன். என்ன ஏன் சாப்பாடு?
சுட சுட சாதம்.
சாதம்.
எப்பயும் தியா தரணி உட்காந்துருப்பாங்க, இப்போ அவங்க தட்டில் போடுவேன்.
ஆ
இன்னைக்கு வந்து தப்பால ஏன்னா ஸ்கூல் திறந்து.
அது இல்லாமல் இது முன்னாடி ஒரு டப்பா தான் கட்டிட்டு போவா தர்ணீஸுக்கு மட்டும்.
ஆமாம், இப்போ ரெண்டு ரெண்டு டப்பா கட்டிட்டு போகணும்.
நம்ம பிள்ளையும் ஸ்கூலில் சேர்த்தாச்சு இல்லை, அதனால்
சரி, அவங்க ரெண்டு சாப்பாடு போகணும்.
போதுமாடி சாப்பாடு? இன்னும் கொஞ்சம் போதும்
ம்
சாப்பாடு. இது நிஷா சிப்ஸு போட்டிருக்கா, உருளைக்கிழங்கு சிப்ஸு,
ஆமாம், சிப்ஸு, அதுக்கப்புறம்
உருளைக்கிழங்கு சிப்ஸு, ரசம். என்ன ரசம்? கொத்தமல்லி ரசமா, மிளகு ரசமா?
மிளகு ரசம். ம்
நல்லது, சூப்பராக இருக்கும். மிளகு ரசம், சிப்ஸு, சாப்பாடு. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ், லஞ்ச் பாக்ஸுக்கு.
ஆமாம்,
ஓகே, நிஷாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிடுங்க.
பாய் பாய் பாய்.
பாய். நிஷா அண்ணாந்து பார்த்து கூட பாய் சொல்ல டைம் இல்லை.
இங்கே ஊற்று, அங்கே அண்ணாந்து பார்த்தோன்னா இங்கே கீழே ஊற்றிடுவேன்.